சரி,
கடன்றது எல்லாரோட லைஃப்லயும் இருக்கு மேம். அந்த கடன் வந்து தீரணும் அப்படின்னு தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனுஷனும் ஓடிட்டு இருக்கான், உழைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமாங்க, நல்ல விஷயம்.
அந்த கடன் தீர்றதுக்கு மைத்ரேய முகூர்த்தம் இந்த மே மாசம் எப்ப வருது, நம்ம என்ன செஞ்சா கடன் தீரும், அந்த முகூர்த்தத்தை வந்து மக்கள் எப்படி பயன்படுத்தலாம்?
ஓகேங்கம்மா. அதாவது இந்த மாதம் மேலே சட்டை இல்லாமல் ஜென்ஸாக இருந்தால் வேட்டி மட்டும் கட்டிட்டு ஏக வஸ்திரம் கையில் ஒரு துண்டு இடுப்பில் கூட கட்டிக்கலாம், அல்லது மடியில் மடித்து வச்சுட்டு சின்முத்திரை வடக்கு பார்த்து உட்காந்து 36க்கு நான் தீபம் ஏற்றிடுவேன். எந்த ஊரில் எந்த நாட்டில் நான் இருந்தாலுமே. ஏன்னா பிரபஞ்சத்தோட நம்ம வந்து கனெக்டிவிட்டியில் போகக்கூடிய அந்த டைம் இது ஒரு விஷயம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில், இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயம். இதில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு டைம் கிடைச்சிருக்கு இந்த வருடம், இந்த மாதம். எப்படின்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர், வாஸ்து நிபுணர் சஷ்டி டாக்டர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நற்பவி மேம், நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க மேம். இன்னைக்கு வந்து மைத்ரேய முகூர்த்தம், கடன்றது எல்லாரோட லைஃப்லயும் இருக்கு மேம்.
சரி,
அந்த கடன் வந்து தீரணும் அப்படின்னு தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனுஷனும் ஓடிட்டு இருக்கான், உழைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமாங்க, நல்ல விஷயம்.
அந்த கடன் தீர்றதுக்கு மைத்ரேய முகூர்த்தம் இந்த மே மாசம் எப்ப வருது, நம்ம என்ன செஞ்சா கடன் தீரும், அந்த முகூர்த்தத்தை வந்து மக்கள் எப்படி பயன்படுத்தலாம்?
ஓகேங்கம்மா. அதாவது இந்த மாதம் மே 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் 3:30 5:15 வரைக்கும் அது பிரம்ம முகூர்த்த டைம். அது சூப்பரான பிரம்ம முகூர்த்த டைம்.
ஆமா.
இந்த டைம்ல வந்து நம்ம வந்து இந்த கடனை பற்றி ஃபர்ஸ்ட் நினைக்கக்கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம்.
கடன் இருக்கிறவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெரிந்தோ தெரியாமலோ ஒரு இஎம்ஐ போட்டிங்களோ ஏதோ ஒன்று போட்டாச்சு, ஒரு கால சூழ்நிலையில கடனில் போய் நம்ம சிக்கியாச்சு. இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா நீங்க கடனை பற்றி நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மனசு எதை அடிக்கடி நினைக்குதோ அதுதான் செயலாக்கம் பண்ணுது இந்த பிரபஞ்சம். இது யூனிவர்சல் ரூல். அப்ப ஒரு கடன் இருக்கு அப்படின்னா கடனை மறந்துடுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல இந்த 25ஆம் தேதி இந்த நேரத்துல 3:30 5:15 நீங்கள் ஒரு பிரார்த்தனை பண்ண போறீங்க. இந்த பிரார்த்தனைக்கு முதல் நாள் சனிக்கிழமையே நீங்கள் வந்து ஒரு விஷயத்த ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தமாகவும் இருக்கு, இந்த நேரம் வந்து நமக்கு வந்து மைத்ரேய முகூர்த்தமாகவும் இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த மாதம் வரக்கூடிய இந்த நாள் வந்து உங்கள் வாழ்க்கையில ஒரு துவக்கத்தை, புதிய ஒரு அத்தியாயத்தை உருவாக்க போகுது. அதற்காக இந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி, பணவரவுக்குண்டான ஒரு சக்தியை நம்ம ஈர்க்கணும், ஒரு மணி மேக்னெட்டாக நம்ம மாறணும் அப்படின்னா இதற்கு நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் மகாலட்சுமி. மகாலட்சுமியோட ஃபோட்டோ பச்சை நிற பட்டுப்புடவை கட்டின மாதிரி ஒரு ஃபோட்டோ வீட்டில் இருந்தால் அதையே எடுத்து வச்சுக்கோங்க. அல்லது ஒரு ஃபோட்டோ ஒன்று டவுன்லோட் பண்ணி அதை வந்து ஃப்ரேம் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. சின்னதாக இருந்தால் போதும், இதுக்கெல்லாம் பெருசாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது ஒன்று எடுத்து வச்சுருங்க, அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது பூஜை ரூம்லேயே பண்ணணுங்கிற அவசியமும் இல்லை, ஹாலில் கூட நம்ம அமர்ந்துக்கலாம். நெய் தீபம் நல்ல ஒரு மண் அகல்ல, 2 மண் அகல்ல மண் அகல்லாம் புதுசாக சுத்தம் பண்ணிவிட்டு அதில் நெய் போட்டு 6 டைமண்ட் கல்கண்டு 6 கிராம்பு போட்டுட்டு பஞ்சு திரி தாமரைத்தண்டு திரி இது ரெண்டையும் இணைத்து திரியா போட்டு ரெடி பண்ணி வச்சிடணும். ஒரு பிளேட்டில் அட்சதை வச்சு அட்சதைக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு ரெடியாக வச்சிடணும். ஃபோட்டோவுக்கு நல்ல வாசனை உள்ள மலர்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது போலவே காலையில் சீக்கிரமாக இந்த 3:30ங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சிடணும். தலையோட குளிச்சுட்டு குளிக்கிற தண்ணியில் கல் உப்பு போட்டு குளிச்சிருங்க. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாம் கிளியர் ஆகணும். பாசிட்டிவ் உள்ளே கொண்டு வரணும்னா நெகட்டிவ் வெளியில் போகணும். அப்போ இந்த ப்ராசஸ்க்கு சால்ட் வாட்டர் போட்டு தலையோட குளிச்சுக்கங்க. அதாவது ஒரு வாளி தண்ணியில் ஒரு ஸ்பூன் சால்ட்டு கல் உப்பு போட்டு குளிச்சுக்கங்க. பிறகு இந்த ஃபோட்டோவை தான் முதல் நாளே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். மல்லிகை பூவோ தாமரை மலர்களோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீபம் ஏற்றி ஃபோட்டோ வந்து கிழக்கு பார்த்து இருக்கணும், தீபம் கிழக்கு பார்த்து எரியணும், நீங்கள் வடக்கு பார்த்து உட்காரணும். கீழே வந்து ஒரு மேட்டோ ஒரு மணப்பலகையோ போட்டு அது மேலே உட்காந்து கையில் சின்முத்திரை இருக்கணும். நீங்கள் வந்து இந்த நைட்டியெல்லாம் போட்டுட்டு நிச்சயமாக உட்காரவே கூடாது. சாரி கட்டிக்கங்க அல்லது சுடிதார். ஜென்ஸாக இருந்தால் வேஷ்டி ஷர்ட்டு, லுங்கியோ இந்த பர்முடாஸு இதெல்லாம் டிஷர்ட்டு இதெல்லாம் நீங்கள் போடக்கூடாது. மேலே சட்டை இல்லாமல் ஜென்ஸாக இருந்தால் வேட்டி மட்டும் கட்டிட்டு ஏக வஸ்திரம் கையில் ஒரு துண்டு இடுப்பில் கூட கட்டிக்கலாம், அல்லது மடியில் மடித்து வச்சுட்டு சின்முத்திரை வடக்கு பார்த்து உட்காந்து நெத்திக்கெல்லாம் வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் விபூதியோ குங்குமமோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செஞ்சு அதெல்லாம் ரெகுலர் நீங்கள் பண்ணிவிட்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சுருங்க. நல்ல சந்தன ஊதுபத்தி ரெண்டே ரெண்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு வடக்கு பார்த்து உட்காந்துட்டு நீங்கள் வந்து ப்ரீத்திங், மனசில் வந்து எந்த சலனமும் இருக்கக்கூடாது. உங்களோட மூச்சு காற்றை நீங்கள் கவனிக்கணும். அதாவது நீங்கள் குழந்தை பிறந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது வயிறு மேலே வரும், மூச்சை வெளிவிடும் போது வயிறு உள்ளே போகும். இந்த ப்ராசஸ் உங்களுக்கு இருக்கான்னு உங்கள் அடி வயிற்றை தொட்டு பாருங்கள். உங்களோட வயிற்றுல கை வச்சு இழுத்து பார்த்தீங்கன்னா கடன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு உள்ளே தான் போகும், வெளியே வராது. அப்போ நீங்கள் அங்கே கடனை தான் அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம மாற்றிடலாம். நீங்கள் வந்து இந்த சின்முத்திரை உட்காந்துட்டு மூச்சு காற்றை கவனித்து இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியில் வரும், மூச்சை வெளிவிடும்போது வயிறு உள்ளே போகும். இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து செல்வ செழிப்போட ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ வேணுங்கிற விஷயத்தை மட்டும் கேளுங்க. எனக்கு நிறைய கடன் இருக்குது, கடன் அடைக்கணும் இப்படி கேட்கக்கூடாது. அந்த கடனை பற்றி விட்டுட்டு நீங்கள் நல்லா செல்வ செழிப்போட மகிழ்ச்சியாக நல்ல ஒரு லக்ஸூரியான லைஃப் நீங்கள் வாழ்கிற மாதிரி கனவு கண்டு காட்சிப்படுத்துங்கள். இது ஒரு விஷயம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில், இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயம். இதில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு டைம் கிடைச்சிருக்கு இந்த வருடம், இந்த மாதம். எப்படின்னா இந்த 3:30லேருந்து 5:15 அப்படிங்கிறது நல்ல நல்ல ஒரு ஷார்ப்பான ஒரு பிரம்ம முகூர்த்த டைம். இந்த அது பேரே பாருங்க, பிரம்ம முகூர்த்தம். பிரம்மன் நமக்கு எழுதிய தலைவிதியை மாற்றக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் ரெடியாக வச்சுருக்கணும். உங்கள் மொபைலில் டைம் வச்சுருக்க. 3:36க்கு டான்னு நீங்கள் வந்து தீபம் ஏற்றும். கிட்டத்தட்ட 4 வருடங்களாக 3:36க்கு நான் தீபம் ஏற்றிடுவேன், எந்த ஊரில் எந்த நாட்டில் நான் இருந்தாலுமே. ஏன்னா பிரபஞ்சத்தோட நம்ம வந்து கனெக்டிவிட்டியில் போகக்கூடிய அந்த டைம் 3:36 சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு இந்த இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ப்ரீத்திங் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை வந்து கனவு கண்டு காட்சிப்படுத்துங்க. இது வந்து முழுக்க முழுக்க மைண்ட் பவர், வரம் சக்ஸஸ் மைண்ட் பவர் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி வகுப்புகள்லாம் எடுத்துகிட்ருக்கேன். அதில் நான் வந்து என்னோடய கிளைண்ட்ஸுக்கு, என்ன நம்பி வரவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த தகவலை நம்மளோட சேனலோட வியூவர்ஸான உங்களோட வாழ்க்கை சிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு அரிய தகவலை சொல்லியிருக்கேன். தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதம் இந்த டைமில் இதை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை அந்த நேரத்தில் பாசிட்டிவாக பதிய வைங்க. அடுத்த மாதத்துக்குள்ளே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம வந்து இதையெல்லாம் ஃபாலோ ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். சூப்பராக ரிசல்ட் எடுக்கலாம். ஏன்னா கைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த சேனல் இருக்குது. ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிற பரிகாரங்கள் அப்படிங்கிற நம்மளோட இந்த சேனல் வந்து பல நிலைகளில் வந்து மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நம்மளோட வித்யா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நான் கொடுக்கக்கூடிய இந்த தகவல் இந்த சேனல் மூலமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பிரபஞ்சம் வந்து உணர்த்துது. நம்பிக்கையோட நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் போது அது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். நான் இப்போ எனக்கு கிடைச்ச விஷயத்த நான் உங்களுக்கு கொடுத்தா பிரபஞ்சம் இன்னும் 4 விஷயத்த எனக்கு கொடுக்கும். கிவ் அண்ட் டேக் பாலிசி. இந்த இறைக்கிற கிணறு தான் ஊறும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் மட்டும் பயன்படுத்திக்கிட்டு எங்கள் ஃபேமிலிக்கு மட்டும் பயன்படுத்திட்டு இதை மறைச்சி வச்சேன் அப்படின்னா உங்களுக்கு எப்படி பலன் கிடைக்கும்? அதனால நீங்கள் யார் இந்த வீடியோவை பார்த்தாலும் குறைந்தபட்சம் 5 நபர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அது நீங்கள் வந்து இதை வந்து வியூஸ்க்காக நான் சொல்லலை, இது வந்து ஒரு அவங்க அந்த 5 பேர் அந்த நீங்கள் அனுப்பக்கூடிய 5 நபர்களில் யாராவது ஒருத்தர் இந்த பயிற்சியை செய்து அதில் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைச்சிது, அவங்களோட கஷ்டம் தீர்ந்தது அப்படின்னா, அந்த கர்மாவை அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த பலன் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. அப்போ இது வந்து செலவு இல்லாமல் நமக்கு வந்து பிரபஞ்சம் கொடுக்குற வாய்ப்பு. அதனால ஷேர் பண்ணுங்கள். தெளிவாக சொல்லியிருக்கேன், நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்லித்தரேன். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப சூப்பரான தகவலா கொடுத்தீங்க. மைத்ரேய முகூர்த்தத்துல ஃபர்ஸ்ட் கடனை பத்தி யோசிக்காதீங்க அப்படின்றது ரொம்ப அருமையான தகவல் மேம்.
நிச்சயமாங்கம்மா. கடன் கடன் நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கடன் நம்ம எதை அதிகமாக நினைக்கிறோமோ அதை தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. நல்ல ஒரு
இது வந்து 2000லேருந்து நான் வந்து ஆய்வு பண்ணுறேன். அப்போ வந்து நான் வந்து ஆல்ஃபா மைண்ட் பவர் அப்படிங்கிற பயிற்சி வகுப்பில் கலந்துட்டு அதை என்னோட லைஃப்பில் நான் ஒவ்வொரு நிலைகளில் என் குழந்தைங்களுக்கு நான் பயன்படுத்தி பார்க்கும்போது நான் நினைக்கிறது நடக்கும்.
ஆமா உண்மை.
நினைக்கிறத கரெக்டாக நினைக்கணும். தவறாக நினச்சா, ஏன்னா பிரபஞ்சத்துக்கு இலக்கணம் தெரியாது, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக ஆகும்.
தெரியாது.
இது யூனிவர்சல் ரூலு. அப்போ நல்லது நினைக்கிறோம், கடனை பற்றி நினைக்காதீங்க, வருமானத்தை பற்றி நினைங்க, நல்லா ஹாப்பியாக குடும்பத்தில் நீங்கள் எதுவுமே நினைக்கணும், பணத்தை பற்றி கூட நினைக்கணும். உங்கள் குடும்பத்தில் நீங்கள், உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைங்க எல்லாரும் ஹாப்பியாக நல்லா ஒரு ஃபுட்டு சாப்பிட்டுட்டு, எப்போ நீங்கள் அந்த மாதிரி ஹாப்பியாக இருப்பீங்க? எந்த பிரச்சனையும் இல்லாத இருந்தால் தானே அந்த ஹாப்பினஸ் வரும், அந்த டுகெதர் வரும், அந்த ஒற்றுமை வரும்.
இல்லாம இருக்கும். ஆமா ஆமா.
அதை மட்டும் நினச்சி பாருங்க, தானாக அந்த பிரபஞ்சம் அதற்குண்டான வழி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா மேம். ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சிங்கம்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சரவணாதேவி மேடமை நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. வாஸ்து விசிட்டுக்கு மேடம் டைரக்டாவே உங்க இல்லங்களுக்கு வராங்க. ஸோ தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாது வேறு மாநிலங்கள்ல இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடமோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.